பக்தி வளர்த்த தமிழ், தமிழை வளர்த்த ஆண்டாள். அழகான திருப்பாவை பாடல்கள் முப்பது. அதில் இன்றைய பாடல் மாலே மணிவண்ணா என்ற பாடல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இறைவனை விழித்து அழைக்கக்கூடிய இந்த பாடல் நம் எல்லோருக்கும் நல்வாழ்வை அளிக்கக்கூடியது. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார், மேலையார் செய்வன வேண்டுவன கேட்டேயே, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வள பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்யமே, போல்வனச் செங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே, கோல விளக்கே கொடிய விதானமே, ஆலின் இலையாய் அருளையலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆயர்பாடி பெண்கள் கண்ணனுடைய சௌலபியம் என்னும் எளிமையும் அவனுக்கே உரிய காதல் சிறப்பிலும் ஈடுபட்டு அவனுடைய திருக்கல்யாண குணங்களை படிப்படியாக புகழ்ந்து பேசுகிறார்கள். அவ்வாறு புகழ்ந்து பேசும் போக்கில் தாங்கள் வேண்டுவனவற்றும் கேட்கிறார்கள். முதற்கண் மாலே என்று அழைக்கிறார்கள். மால் என்ற சொல்லுக்கு மயக்கத்தை தருபவன் என்பது பொருள். அதற்கு முன் நாரணனாகிய பரமனாகிய தேவனாகிய அவனுடைய பரத்திலே நிலையை கண்டவர்கள் இப்பொழுது அவன் தங்களை அவனுடைய வடிவழகாலும் நடையழகாலும் கவர்ந்து மாயங்கள் பலவற்றை எழுப்பும் திறம் வாய்ந்தவன் என்று குறிப்பிடுகிறார்கள். மாலே என்று சொன்னவர்கள் அடுத்து மணிவண்ணா என்கிறார்கள். பிரிதோர் ஆழ்வாரும் கொண்டல் வண்ணனை கோவலனை வெண்ணை உண்ட வாயனை என்றது உண்ணி மகிழத்தக்கது. மாலே மணிவண்ணா நீ மார்கழி நீராட வேண்டும் என்கிறார்களே, பாவை நோன்பு நோற்பதற்கு முன்னோர்கள் என்னென்ன மேற்கொண்டார்கள், அவர்கள் பின்பற்றிய சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வேண்டும் என்பதையும் நீ கேட்டுக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். உலகத்தெல்லாம் தன் ஒலியால் கிடுகிடுக்கச் செய்யும் பால் போல நிறமுடைய பாஞ்சசன்னியம் போன்ற திரு கண்ணனுடைய கை சங்கினை ஒத்த சங்குகள் வேண்டும் என்கிறார்கள். அடுத்து பறை வேண்டும் என்கிறார்கள். மூன்றாவதாக பல்லாண்டு பாடும் பரம பாகவதர்கள் வேண்டும் என்கிறார்கள். வைகறை இருட்டை விளக்கும் திறம் வாய்ந்த மங்கள விளக்கு வேண்டும் என்கிறார்கள். கோடி வேண்டும் கொடி வேண்டும் என்கிறார்கள். வைகரையில் புறப்பட்டு போகும்போது தலைமேல் பணிவிடாமல் இது தடுக்கும் விதானம் என்ற மேற்கட்டி வேண்டும் என்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஆலின் இலைமேல் பள்ளி கொண்ட பரந்தாமன் கொடுத்து அருள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறார்களாம். ஞாலத்தை எல்லாம் முடுங்க முரல்வள பாலன்ன வண்ணத்தின் பாஞ்சசன்னியமே என்று அழைக்கிறார்கள். இந்த திருப்பாசத்தின் வழி பண்டை நாளில் மேற்கொள்ளப்பட்ட பாவை நோன்பு நோற்பதற்கு வேண்டிய பொருட்கள் பாங்குற காணலாம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டேன், ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வள பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே, போல்வளச் செங்கங்கள் பொய்ப்பாடுடைய சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே, கோல விளக்கே கொடிய விதானமே, ஆளிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை பாடும் உங்கள் வாழ்வில் எல்லா விதமான நன்களும் உண்டாகும்.
அனன்யான் சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரிபாஷதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாமிஹம் என்ற கண்ணன் கூறிய வார்த்தையை கேட்டு அவன் பாதங்களை சரணடையும் போது நமக்கு எல்லா சௌபாகியங்களும் சௌலபியங்களும் உண்டாகும். அவன் பாதம் பணிவோம். நாராயணனே நமக்கே பறை தருவானே என அவன் பாதம் பணிந்து வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.